மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக இணையக்கூடியவர் விசிகாவின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர். பேசலாம்.
தமிழ் தேசியத்திற்காக ஒரு வீரியமான ஒரு இயக்கம் தொடங்கப்படணும் அப்படின்னு முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்தபோது seeman இல்லை. மேடை மைக்குன்னு பார்த்தா ஏதோ அந்நியன் வந்து உள்ள பூந்துற மாதிரி அவர் மாறிடுற. நீ போயிட்டு வந்து நாலு வருஷம் கழிச்சு தானே இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு பேசின. பிரபாகரனை சந்தித்ததுக்கு பிறகுதான் எனக்கு தமிழ் தேசிய தெளிவு வந்தது அப்படின்னா, என்னை உயர்த்தியதும் படிக்க வைத்ததும் வாழ வைத்ததும் திராவிடம் தான் சொன்ன காளிமுத்து பொண்ணு மேல உனக்கு எப்படி காதல் வந்தது? தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து ஆவணப்படம் தயாரிப்பதற்காக சீமானை வர சொல்லவில்லை. தேசிய தலைவரே வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இவர் எடுத்த படங்கள் என்ன? ஐயா வைகோவை வந்து தேசிய தலைவர் அழைச்சார் அப்படின்னா அதுல நியாயம் இருக்கு. நான் அரிசி கப்பலை சுட்டேன், ஆமக்கறி இருந்தது, இட்லி பொழந்து வச்சா உள்ள கறி இருந்தது, இதெல்லாம் வந்து கேட்டு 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 உண்மையாலுமே இதெல்லாம் யாராவது உடைப்பாங்களான்னு நாங்களும் நானுமே ரொம்ப நாள் கவனிச்சிட்டு இருந்தேன். ஈழத்தை வைத்தும் ஈழ பிணங்களை வைத்தும் சொகுசா வாழ்ந்தது seeman. seeman திட்டமிட்டு இங்கே இறக்கப்பட்ட சிங்கள கைகூலி.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆஹ் ஒரு அரசியல், தமிழ்நாட்டு அரசியல்ல வேற எதுவும் பேசுவதற்கே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு பேசி தீர்த்தாச்சு. ஆனா மீண்டும் மீண்டும் ஆஹ் ரொம்ப நெருங்கிய அவரோடு நீண்ட நெடிய காலமாக பயணித்த, அதுல நீங்களும் ஒருவராக இருந்திருக்கீங்க. பட் இன்று வரை தொடங்கிய தொடர்ந்த இன்று வெளியில வந்து பேசக்கூடிய நபர்கள்லாம் முக்கியமான விஷயங்களை பேசும்போது அது அந்த கட்சியை சேர்ந்த தம்பிகளுக்கு, இளைஞர்களுக்கு உபயோகரமா இருக்கும் அப்படிங்கறதுனாலதான் நம்ம திரும்ப திரும்ப பேசுறோம். ஆடியன்ஸ் சலிச்சிட வேண்டாம் அப்படிங்கறதுனாலதான் இந்த விஷயத்த சொல்றோம். ஆஹ் seeman அவர்களோடு நீண்ட நெடிய காலம் பயணிச்ச ஜெகதீச பாண்டியன் அவர் வந்து கட்சியில மிக பெரும் பொறுப்புல இருந்திருக்காரு. seeman கடத்த இடத்துல தொடர்ந்து இருந்திருக்காரு. ஆஹ் அவர் வந்து இன்னைக்கு சொல்லும்போது நம்பாம இருக்க முடியாது இல்லையா? ஆஹ் ஆனா இன்றும் ஒரு சந்தேகம் வருது, தம்பிகளா நம்புறாங்களா இல்லையான்னு நமக்கு மீண்டும் மீண்டும் எழுது. ஏன்னா அந்த கூட்டம் பின்னாடியே வரும்போது அச்சமாகவும் இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, சிறையில இருந்த போதே வந்து ஆர் எஸ் எஸ் நபர்களை சந்திச்சாரு, அதெல்லாம் எனக்கு அச்சம் கொடுக்குது, இரு தினங்களாக பேட்டிகளா கொடுத்துட்டு இருக்காரு. நான் வந்து நாம் தமிழர் இருந்து விலகுறேன், seeman அவர்களுடைய போக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லெட்டர்ஸ் எட்டு பக்க கடிதத்தை வாசிச்சிருப்பீங்க.
உங்களுடைய முதல் பார்வை.
அதாவது நாம் தமிழர் என்பது தமிழ் தேசியத்திற்காக ஒரு வீரியமான ஒரு இயக்கம் தொடங்கப்படணும் அப்படின்னு முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்தபோது seeman இல்லை.
ஓகே.
ஜெகத் கஸ்பார், மணிவண்ணன், நான், ஆவல் கணேசன் ஒருத்தர், விஜயராகவன், இவங்கெல்லாம் தான் நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் நமக்கு தேவை அப்படிங்கும்போது அதுல வந்து அன்றைய தினத்தில் பெரியாரை பற்றி ஒரு நல்ல மேடைகளில் பேசிட்டு இருந்த seeman, அதே மாதிரி ஈழத்திற்காக மேடைகளில் பேசிட்டு இருந்த சீமானையும் நாங்கள் ஒருங்கிணைச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு மணிவண்ணன் வந்து சீமானை முன்னிலைப்படுத்தினார். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு என்னன்னா, திரைப்பட இயக்குநர்கள்லாம் சேர்ந்து ராமேஸ்வரத்துல ஈழத்தமிழர்களுக்கான ஒரு கூட்டத்தை நடத்தினோம்.
ம். போராட்டம்.
அந்த கூட்டத்துல நான் வந்து அப்போ வந்து வர்ற விஐபிஸ்க்காக உணவு தங்குறதுக்கான இடங்களை அரேஞ்ச் பண்றதுக்கான பொறுப்பில் என்ன இது பண்ணியிருந்தாங்க. நான்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் அங்கே ராமேஸ்வரத்துல முகாமிட்டு அந்த வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பேசும்போது seeman, அமீர் இவங்கெல்லாம் வந்து பேசினாங்க.
ம்.
அதுல மற்றவங்க பேசினதை விட ஈழத்தை பற்றிய புரிதல் தனக்கு அதிகமா இருக்கிறதுங்கிறத அவர் வெளிப்படுத்திக்கிட்டார், வெளிப்படுத்தினார் வெளிப்படுத்தினார்.
ம். உணர்ச்சி பொங்க பேசியிருந்தார்.
அது வந்து காங்கிரசுக்கான எதிர்நிலையாகி அது வந்து கைது வரைக்கும் போய் அது வந்து ஒரு பெரிய எதிர்வினையை உருவாக்குச்சு. உருவாக்குறதுக்கு பிறகு இந்த இயக்கத்துக்கு seeman சரியான நபர் அப்படின்னு அவரு நாங்களா முன்னிறுத்தினது தான் அது.
ம்.
அதற்கு பிறகு மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டது மதுரையில.
ம்.
அந்த மதுரையினுடைய மாநாட்டுல நான், தங்கர்பட்சன், தமிழருவி மணியன், ஐயா தமிழருவி மணியன் எல்லாம் தான் நாங்கள் அன்னைக்கு அந்த மா கட்சியை துவங்கினோம். துவங்கினதுக்கு பிறகு இதெல்லாம் அந்த வந்த வழி, அதுக்காக சொல்றேன்.
ம்.
துவங்கினதுக்கு பிறகு வெகு வேகமான இளைஞர்கள் வந்து அந்த கட்சியில தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்க. ஏன்னா தமிழ் தேசியம்ங்கிறத ஒரு புது பார்வையோடு பார்க்கிற பார்வையும் ஈழத்தை பற்றிய சரியான புரிதலும் இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்றது.
ம். ம்.
இதெல்லாம் ஈழ யுத்தத்துக்கு பிறகு, ஈழ மௌன யுத்த மௌனமானதுக்கு பிறகு.
ம். ஓகே.
அப்ப அந்த ஈழ படுகொலைகளால் ஏற்பட்ட ஒரு உளவியல் காயம் தமிழக இளைஞர்கள் மத்தியில வியாபித்திருந்தது.
ம்.
அந்த நேரத்தில் இங்கு அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்ட சில போராட்டங்களில் நம்பிக்கையற்ற இளைஞர்கள், அப்படிதான் எடுத்துக்கணும் அதை, நம்பிக்கையற்ற இளைஞர்கள் இந்த இயக்கம் சரியா வரும்னு சொல்லிட்டு இயக்கத்துல வந்து எல்லாரும் வந்து இணையறாங்க, கட்டமைக்கப்படுது.
ம். ம்.
அப்போ வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசின ஒரு வழக்குல seeman கைது செய்யப்பட்டார்.
ஓகே.
நூற்றி ஐம்பத்தி ஒரு நாள் சிறையில் இருந்தார். இது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நூற்றி ஐம்பத்தி ஓரு நாள் சிறையில இருந்தபோது சீமானுடைய சீமானை விடுதலை செய்ய வேண்டும் அப்ப நான் வந்து என்னுடைய உரையினுடைய கடைசி எண்டுல நான் பேசுற அந்த ரெண்டு வார்த்தையை கேட்கறதுக்காக கூட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கோம். seeman கருத்து எது, அதாவது அ- அ- அணு ஆயுதத்தோடு பிரபாகரன் வருவார், seeman கருத்தியல் ஆயுதத்தோடு வருவார் அப்படின்னு நான் முடிப்பேன் அந்த பேச்சுல. அதை கேட்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. மும்பை வரைக்கும் நான் போய் பேசினேன். அப்ப நூற்றி ஐம்பத்தி ஒரு நாள் சிறையில இருந்தார். அஹ் விடுதலை அப்படிங்கும் போது நாங்கெல்லாம் ஒரு பெரிய பேரணியா வேலூர் மத்திய சிறையில அவரை அழைக்கிறதுக்காக போனோம். வர்ற வழியில மாலை போட்டுட்டு ஒரு பேரணியா கூட்டிட்டு வந்தோம். அஹ் வளசரவாக்கத்துல அவருடைய அலுவலகத்துக்கு வந்து சேர்றார். சேரும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் கூட்டம் கூடினது, விடுவிக்கிறதுக்காக இத்தனை பேர் வந்தது, ஒரு திரட்சி, இதெல்லாம் பார்க்கும்போது அவர் முதல்ல உதிர்த்த வார்த்தை என்னன்னா, அதிமுக அதிமுக அடுத்தது நம்ம தாண்டா, இனி பாமகவும் இல்லை விசிகாவும் இல்லை. காரணம், திருமாவளவன் சாதிய கட்டமைப்பிலிருந்து வெளியே வர முடியாது, ராமதாஸ் அந்த சாதிய கட்டமைப்பிலிருந்து வெளியே வர முடியாது, இனி நம்ம தான் அப்படிங்கிற வார்த்தையை உதிர்த்தார். ஆனால் அவருடைய பேச்சிலையும் அவருடைய பார்வையிலையும் அவருடைய அணுகுமுறையிலையும் ஏதோ ஒரு மாறுதல் இருக்குங்கிறத உணர்ச்சிக்கு அப்பால் நின்று என்னால கவனிக்க முடிஞ்சது. ஒரு உணர்ச்சிக்கு அப்பால் நின்று எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இவருடைய போக்கில் ஏதோ ஒரு மாறுதல் தென்படுவதை நம்மளால கவனிக்க முடியுது. அந்த நேரத்துல ஜூனியர் விகடன்ல எழுதப்பட்ட ஒரு கட்டுரையில எங்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க. seeman விடுதலை ஆகி வந்ததற்கு பிறகு உங்களுடைய செயல் திட்டம் என்ன? seeman விடுதலை ஆகி வந்ததுக்கு பிறகு தமிழ் தேசிய கருத்தியலை நாங்க வேகமா முன்னெடுக்கிறது தான் எங்க கருத்தியல்னு நான் பேட்டி கொடுத்திருந்தேன். அந்த பேட்டி எடுத்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்று சின்ன seeman கூறினார் அப்படின்னு என்ன போட்டான். சோ அது அவருக்கு ஏதோ ஒரு உறுத்தலை உண்டாக்கி இருக்கு, அதனால வந்து என்கிட்ட பேசுறத தவிர்க்கிறார் அப்படின்னு நானும் கொஞ்சம் இடைவெளி விட்டே பழகினேன். ஆனாலும் அதற்கு பிறகு அவரை சந்திக்கிற நபர்கள் யார் யார் அப்படிங்கிற இதெல்லாம் எனக்கு அந்த உட்கூறுகள் எல்லாம் தெரிஞ்ச போதுதான் நான் வந்து வேலூர் சிறையில இருக்கிற ஒரு நபரை வச்சு அவரை சந்தித்த நபர்கள் யார் யார் அப்படிங்கிற பட்டியலை வாங்கினேன். அந்த பட்டியலை வாங்கும் போதுதான் ஒவ்வொருத்தரா சரி இவர் தெரிஞ்சவர், இவர் தெரிஞ்சவர், இவர் தெரிஞ்சவர், இவர் தெரிஞ்சவர் இப்படியே அடிச்சுட்டு வரும்போது தான் எட்டு பேர் சம்பந்தமே இல்லாத நபர்கள் இவரை சந்திச்சிருக்காங்க.
ம்.
அந்த சம்பந்தமே இல்லாத நபர்கள் யாருன்னு பார்த்தா அவங்க எல்லாமே ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இருக்கிறவங்க, பாஜக பின்புலத்துல இருக்கிறவங்க, ஆடிட்டர் குருமூர்த்தி பின்புலத்துல இருக்கிறவங்க, கோபால்ஜி பின்புலத்துல இருக்கிறவங்க அப்படிங்கிறத முதலில் கண்டுபிடித்தவன் நான் தான்.
சரி, நான் அதை வெளிப்படையா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவன் என்ன நோக்கத்திற்காக அவர் அப்படி செஞ்சாருங்கிறது நமக்கு தேவையில்லை, அதை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது என் வேலையும் இல்லைன்ட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
சரி.
ஆஹ் அதோட எனக்கு எனக்கும் நாம் தமிழருக்குமான உறவு அதோட முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து
ம். இது ஒரு பேட்டி பேட்டி அப்படிங்கிறதா இல்ல அவரோட நடவடிக்கைகளை பார்த்து நீங்க?
நடவடிக்கைகளே மாறுகுது, நடவடிக்கையிலே மாறுச்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகு அவர் ஈழத்தை பத்தி பேசவே இல்லை, ஈழத்தை பத்தி பேசல, தமிழ்நாட்டு அரசியலை பத்தி தான் பேசுறாரு. தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதை எப்படிதான் பேசுறாரு. எனக்கு அன்னைக்கே ஒரு கேள்வி வந்து, பிரபாகரன் வந்து தமிழ்நாட்டுல நீ போய் முதலமைச்சர் ஆயிருன்னு சொல்லவே இல்லை, எந்த இடத்துலயும் சொல்லல. ஈழத்திற்கான ஈழ விடுதலுக்கான கட்டமைப்புக்கான பலத்தை சேகரின்னு சொல்லியிருக்கலாமே ஒழிய தமிழ்நாட்டுல போய் முதலமைச்சர் ஆயிருன்னு சொல்லல அவரு.
ம். <laughs>
அது அவருடைய போக்கு முதலமைச்சரை நோக்கியே இருந்தது.
ம்.
அடுத்து அப்பவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ராஜீவ் காந்தியும் சில நண்பர்களும் ஏன் வெளியே போறீங்கன்னு கேட்டாங்க. அப்பவே சொன்னேன், இந்த இந்த சீமானுடைய தற்போதைய பாதை ஒரு பாசிசத்தை நோக்கிய ஒரு பயணமா இருக்கு.
ஓகே. நீங்க அஹ், நிறைய பேச இருக்கோம். அதற்கு முன்பாக நீங்க அந்த நேரத்துல இருந்திருக்கீங்க. நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஆலோசனை கூட்டத்திலேயே இருந்திருக்கீங்க அப்படிங்கறதுனால அன்றிருந்து இப்போ விலகுற வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ திமுகல இருந்து ராஜீவ்காந்தி அவர் வந்து இன்னைக்கு ஆதாரம் கொடுக்குறாரு, அந்த பிளாப்பியை வாங்கிட்டு வந்தது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து இந்த மாதிரி சிறையில போய் அத்தனை பேர் செஞ்சிருக்காங்க, அவருடைய நோக்கம் வேறாக இருக்கிறது, பாதை மாறுது அப்படின்னா சொல்றாரு. ஆஹ் இப்போதைய பாதையை பத்தி பேசுவோம். ஆனா அதற்கு முன்பாக அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு? இந்த மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள்லாம் வந்து இன்று வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆமா அந்த போட்டோ எல்லாம் எடிட் பண்ணதா நான் தான் வாங்கினேன் அப்படின்னு. இதை பத்தி எல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அதாவது seeman இந்த கொள்கையில உறுதியா இருப்பார்னு எந்த கொள்கையும் யாராலையும் பின்பற்ற முடியாது.
ஆ. ம்.
அதாவது
கணிக்கவே முடியாது.
யார அவராலேயே கணிக்க முடியாது, அவராலேயே கணிக்க முடியாது. இன்னைக்கு என்ன பேசுவார், நாளைக்கு என்ன பேசுவார், அடுத்த நாள் என்ன பேசுவாருங்கிறத அவராலேயே கணிக்க முடியாது. அவருக்கு மேடை மைக்குன்னு பார்த்தா ஏதோ அந்நியன் வந்து உள்ள பூந்துற மாதிரி அவர் மாறிடுவார். அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியல. அதாவது நான் பிரபாகரனை சந்தித்து விட்டு வந்த பிறகுதான் நான் இத்தனை நாள் இருந்தது திருட்டு திராவிட கூட்டம், அங்கு போனதுக்கு பின் தான் எனக்கு தமிழ் தேசிய தெளிவு வருது அப்படின்னு சொன்னால், நீ போயிட்டு வந்து நாலு வருஷம் கழிச்சு தானே இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு பேசுன இல்லையா? நீ அவரை சந்தித்ததுக்கு பிறகு, பிரபாகரனை சந்தித்ததுக்கு பிறகுதான் எனக்கு தமிழ் தேசிய தெளிவு வந்தது அப்படின்னா, என்னை உயர்த்தியதும் படிக்க வைத்ததும் வாழ வைத்ததும் திராவிடம் தான் சொன்ன காளிமுத்து பொண்ணு மேல உனக்கு எப்படி காதல் வந்தது? அது திருடன் பொண்ணுன்னு தெரியாதா உனக்கு?
இல்லையா? அப்ப அவர் பேசுவதற்கும் சொல்லுவதற்கும் எந்த சம்பந்தமும் எப்போதும் இருந்ததில்லை.
இல்ல, மேதகு பிரபாகரன் அவர்களை seeman அவர்கள் சந்திச்சது எந்த வருடம்?
இரண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி நாலு என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது.
ம் ஓகே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ராவணன் குடில்ல periyar படத்தை வச்சு நினைவஞ்சலி பண்ணிருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. அப்ப இத்தனை வருடம் ஆயிருக்கா பிரபாகரன் அவர்கள் சொன்ன வார்த்தைய ஆஹ் இந்த இங்க திராவிட கும்பல் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்றதை எடுத்துக்கிறதுக்கு பிரபாகரன் அவர்களுடன் பேசிக்கொண்டு அவர் எனக்கு சொன்னாரு, இதெல்லாம் பண்ண சொன்னாரு, என்னதான் அடுத்த செயல்பாடுகளை நீ தான் கொண்டு போகணும்னு சொன்னாரு அப்படிங்கறத அதை எடுத்துக்கிறதுக்கே அவருக்கு இத்தனை வருடங்கள் ஆயிருக்கா?
அதாவதுமா அவர் சீமானுடைய பாதையை எப்படி இருக்குன்னு பாருங்க. திரைப்பட இயக்குனராக இருந்தார். அதற்கு பிறகு திராவிட பெரியாரை பற்றி பேசினார். அந்த பெரியாரை பற்றி பேசியதால் பெரியாரிஸ்ட் அந்த தோழர்கள்லாம் வந்து அவருக்கு தோழர்களா நட்பு பாராட்டுறாங்க.
நட்பு கிடைக்குது. உம்
அதற்கு பிறகு அந்த நட்பை பயன்படுத்தி கொளத்தூர் மணி அண்ணன் மூலியமாவோ அல்லது மொழி மேல இவ்வளவு தாகமா இருக்கிற ஒருத்தன் தேசிய தலைவரை சந்திச்சா என்னங்கிற சீமானுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து ஆவணப்படம் தயாரிப்பதற்காக சீமானை வர சொல்லவில்லை.
உம்
அவர் வர சொன்னது இயக்குனர் மகேந்திரன். சரிங்களா? அப்போ எப்படியாவது தலைவரை சந்திக்கணும்னு
இல்ல, seeman அவர்கள் இங்க அந்த ஈழம் தொடர்பான அந்த மேடைகளை எல்லாம் பேசினது, அதையெல்லாம் பார்த்து உணர்ச்சி பொங்க பேசுவதை பார்த்து அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து ஒரு அழைப்பு அழைப்பு வந்தது, அதன் பேர்லதான் இவர் போனாரு அப்படின்னு சொல்றாங்களே.
அழை அழைப்பு வந்ததற்கான எந்த விதமான சான்றுகளும் இல்லை. அப்படியெல்லாம் அழைப்பெல்லாம் வரல. இவர் போக முயற்சி செய்தார். அது இப்ப தெரியுது, அதெல்லாம் திட்டம் ஒண்ணு.
உம்
இவர் போக முயற்சி செய்து இன்றைக்கு புலிகள் கொடுக்கிற அறிக்கை அல்லது போராளிகள் முன்னாள் போராளிகள் சொல்லுகிற செவிவழி செய்தி.
இல்ல, இவர் போக முயற்சி செஞ்சதே எதுக்கு அப்படின்னு இப்போ ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா, இவர் அங்க போன நேரத்துல நந்தன் நந்தன் சொல்லி ஒரு இயக்குனர், அவர் சமீபத்துல பேட்டிகள்லாம் கொடுக்குறாரு, முன்னாடியே கொடுத்திருந்தாரு.
ம் ம்
ஆஹ் அவர் வந்து முன்னாடி பத்து வருடத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு பேட்டி வந்து ஆஹ் seeman அவர்கள் அப்படி இப்படின்னு அவர் seeman அவர்களுக்கு ஆதரவா இருந்துச்சு. இன்று அவர் கொடுக்குற பேட்டிகள் seeman அவர்களுக்கு எதிர்பார்க்க அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. அந்த டைரக்டர் வந்து எதற்காக போனார் அப்படின்னா, அவரால இங்க படம் இயக்க முடியல அப்படிங்கும் போது அவருடைய மாமா வந்து நீ அங்க ஈழத்துல படம் இயக்க முயற்சிக்கிறாங்க விடுதலை புலிகள், நீ அங்க போய் ஏன் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால அவர் போயிருக்கார். அப்ப seeman அவர்கள் இங்க வந்து சில படங்கள் தோல்வியான அந்த நேரத்துல இருந்தார். அப்ப படம் இயக்குற வாய்ப்பை போய் அங்க போய் பெற்றுக்கொள்வோம்னு போனாரா, இல்ல மேதகு அவர்களை சந்திக்கணும்ன்ற ஆர்வத்துல போனாரா? அதுவே இப்ப சந்தேகம் எழதானே செய்யும்.
இல்ல, இப்போ தேசிய தலைவரை ஈர்க்கிற அளவுக்கு இவர் என்ன படம் எடுத்துட்டாரு? நான் தெரியாம கேட்கிறேன். பாஞ்சாலங்குறிச்சி தேசிய தலைவரை ஈர்த்துருமா?
இல்ல வாழ்த்துக்கள் திரைப்படம் தேசிய தலைவரை ஈர்த்துருமா? வீரநடை ஈர்த்துருமா? எந்த திரைப்படம் தேசிய தலைவரே வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இவர் எடுத்த படங்கள் என்ன?
உம் இல்ல அங்க போன முகங்களும் ஒண்ணும் அப்படி வெற்றி படங்கள்ல பயணித்தவர்கள் ஒண்ணும் இல்லையே.
ஏன் மகேந்திரன் பெரிய இயக்குனர் இல்லையா?
இல்ல அவரு சொல்லல, அடுத்ததாக இந்த ஒளிப்பதிவாளருமே அவரே சொல்லியிருக்காரு, அப்போது நான் சிறு ஷார்ட் பிலிம்ஸ் தான் இயக்கியிருந்தேன், பெருசா படம் இயக்கல அப்படிங்கறது அவரே சொல்லியிருக்காரு. இந்த நந்தன் பட இயக்குனரும் படம் இயக்க முடியாம அங்க போனவர் தான், வாய்ப்பு கிடைச்சு. சோ அங்க போறதுக்கும் தயங்குவாங்க இல்லையா, எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்கும்போது.
இல்ல, தேசிய தலைவரால் யார் அழைக்கப்பட்டிருந்தாலும் தேசிய தலைவர் வந்து காதல் படம் எடுக்க கூப்பிடல, ஆவணப்படம் எடுக்கிறது.
உம் ஆமா ஆமா.
அப்ப ஆவணப்படம் எடுக்கிறதுக்குன்னு அதுக்கு ஒரு வீரதீரம் வேணும். அவனே ஒரு பயிற்சி பெற்ற போராளியா தான் இருக்க முடியும். ஏன்னா யுத்த களத்துல நிக்கணும். இவனுக்கு யுத்த களத்தில் நிக்கிறதுக்கு எந்த ஆண்மை இருக்கு, எந்த வீரம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. எந்த விதத்திலையும் தேசிய இப்ப ஐயா வைகோவை வந்து தேசிய தலைவர் அழைச்சார் அப்படின்னா அதுல நியாயம் இருக்கு. திருமாவளவன் அழைச்சாருன்னா அதுல நியாயம் இருக்கு. ஐயா நெடுமாறன் அழைச்சிருக்காருன்னா அதுல நியாயம் இருக்கு. அண்ணன் கொளத்தூர் மணி அழைச்சிருக்காருன்னா அதுல நியாயம் இருக்கு. கோவை ராமகிருஷ்ணன் அழைச்சாருன்னா அதுல நியாயம் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து ஈழத்திற்காக அவ்வளவு தியாகங்களை செய்தவங்க. நீ என்ன பண்ண ஈழத்துக்காக? எதுக்காக உன்னை அழைக்கணும்? சரி, நான் கேட்கிறேன், நீ அங்க போய் தான் ஆவணப்படம் பண்ணுமா? அவ்வளவு ஈழ அக்கறை உள்ளவன் இங்கேயே ஒரு ஆவணப்படம் எடுத்துருக்க கூடாதா? அன்னைக்கு எழுச்சி ஊட்டி இருக்கலாம்ல, ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கலாம். நீ எழுச்சி விட்டுருக்கலாம். அங்க போய் தேசிய தலைவரை சந்திச்சா தான் ஈழப்படம் எடுக்க முடியுமா? அப்படி இல்ல இல்ல அந்த அழைப்பெல்லாம் யாரு அப்படி அழைப்பு கொடுத்துதான் நான் போனேன்னு சொல்றது இதுவும் போலி படம் மாதிரி, இது ஒரு போலி பொய். இப்ப வர செய்திகள் என்னன்னா, தேசிய தலைவரை சந்திக்கிறதுக்காக போனது உண்மைதான், உண்மை. ஆனால் சந்தித்தது எட்டு நிமிடம் தான். எட்டு நிமிடத்தில் ஒரு மனிதன் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு சட்டை பட்டனை கூட போறதுக்கு ரெண்டு நிமிஷம் வேணும் இல்லைங்களா? ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த நேரத்துல நான் அரிசி கப்பலை சுட்டேன், ஆம கறி இருந்தது, இட்லி பொழந்து வச்சா உள்ள கறி இருந்தது. இதெல்லாம் வந்து கேட்டு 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 உண்மையாலுமே இதெல்லாம் யாராவது உடைப்பாங்களான்னு நாங்களும் நானுமே ரொம்ப நாள் கவனிச்சிட்டு இருந்தேன். இப்பதான் அதெல்லாம் உடை இப்பவாவது உடைபடுதுன்னு சந்தோஷப்படுறேன். அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலைங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சிறையில அவரு பேசும்போது சில நேரங்கள்ல உணர்ச்சி பொங்க பேசும்போது சொல்லுவாரு, சிறை சென்றிருக்கீங்களா அப்படின்லாம் பேசுவாரு. உதயநிதி அவர்களை பத்தி எல்லாம் பேசும்போது ஆஹ் ஈஸியா வந்து அமர்ந்துட்டாருன்னு பேசும்போது சிறைக்கு போனது உண்டா, மக்களோடு நின்னது உண்டான்னு கொந்தளிச்சு பேசுவாரு. அந்த சிறை வாழ்க்கை அவருக்கு எப்படி இருந்தது? ரொம்ப கடினமாக இருந்ததா?
சிறை வாழ்க்கை
சிறையில கொடுமைப்படுத்தப்பட்டாரா?
அவருக்கு நல்ல ஜாலியா இருந்தது.
உம்
அதுக்கு சாட்சி பேரறிவாளன்.
ஓ
பேரறிவாளன் இருக்காரு, அவரு சாட்சி. சிறையில அவரு மாதிரி சுகந்தா சொகுசா வாழ்ந்தவங்க யாருமே இல்லை. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. டெய்லி வந்து வேலூர் அந்த பழைய பஸ் நிறுத்தத்துக்கு முன்னால இருக்கிற அம்மா பிரியாணி ஹோட்டல்ல இருந்து பிரியாணி போகலன்னு சொல்ல சொல்லுங்க.
இப்ப மரணித்து விட்டார் சாகுல் அமீது, அவர் தான் அதுக்கெல்லாம் பொறுப்பா இருந்தாரு. சாகுல் அமீதுன்னு ஒரு பொறுப்பாளர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார்.
ஆமா ஆமா.
ஒரு மரணம் அடைஞ்சிட்டார். அவரு தான் அவருடைய சீமானுடைய உணவுக்கான பொறுப்பெல்லாம் அவரு தான் எடுத்துக்கிட்டாரு. ஒரு தடவை அவர் போனார்னா வாங்கிட்டு போற அந்த ஸ்நாக்ஸ் இருக்கு இல்லையா, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போவார். நான் கூட இருந்திருக்கேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ், அந்த பருப்பி இதெல்லாம் சொல்றாங்கல்ல, நான் தான் அதிகபட்சம் ஐம்பது ரூபாய்க்கு கூட வாங்கினதில்லை. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போவார். சிறை என்பதை சொகுசாக அனுபவித்தவன் seeman. நேரடியா பல பேர் பார்த்திருக்கோம். அதுக்கு சாட்சிகள் இருக்கு, அதுக்கெல்லாம் சாட்சி. அது எல்லாமே போய் ஈழத்திற்காக மற்றவங்கெல்லாம் உழைத்ததை வைத்து பார்க்கும்போது seeman கிள்ளி போட்டது ஒரு துரும்பு கூட இல்லை. ஈழத்தை வைத்தும் ஈழ பிணங்களை வைத்தும் சொகுசா வாழ்ந்தது seeman. அப்படி சொகுசா வாழ்ந்த seeman தான், நீங்க ஒரு சொகுசா வாழ்ந்தவன் தான் ஒரு போராளியை பார்க்கும்போது அவரும் சொகுசா தெரிவார். மகேந்திரன் ஒரு இடத்துல குறிப்பிடுறாருங்கம்மா, நான் தேசிய தலைவரை சந்தித்த போது எனக்கு கொடுக்கப்பட்ட உணவு தோசை. அந்த தோசை சுட்டு மூணு நாள் ஆச்சு. அந்த தோசையை சாப்பிடும் போது புளிய சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு எனக்கு, புளிச்சு போயிருந்தது, ஈ இருந்தது, சாப்பிட்டேன். ஆனால் அது யுத்த களம் என்பதால் நான் ருசியை பார்க்கவில்லை. இது மகேந்திரன். எது உண்மையா இருக்கும்? யுத்த களம் எப்படி இருக்கும்? ஆமகரி திங்கிற மாதிரி இருக்குமா? அப்ப மகேந்திரன் சொல்வதில் இருக்கிற அந்த உண்மை தன்மை நீ சொல்ற இட்லி கறியில இல்ல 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 இல்லையா? அப்ப இது அத்தனையுமே பொய், இட்டு கட்டிய பொய். அதே மாதிரி தேசிய தலைவர் அவர்கள் இவர் சொன்ன மாதிரி எந்த இடத்திலையும் திராவிடத்தை எதிர்த்து பேசியதே கிடையாது. இப்ப கடைசியா தமிழீழ விடுதலை புலிகளுடைய கடிதம் அதைத்தான் சொல்லுது.
ஆமா, அமைப்புல இருந்து மூ தெளிவா வந்துருச்சு.
கடிதம் வந்தது. தமிழ் தேசிய ஈழ தேசிய அரசியல் வேறு, தமிழ்நாடு அரசியல் கட்டமைப்பு அது வேறு.
ம்.
அதை கருத்து சொல்லுவதில் தலைவருக்கே உடன்பாடு இல்லை. இது தெளிவான கருத்து இல்லையா?
ம்.
அப்போ எங்க போய் திராவிடத்தை எதுக்கு சொன்னாரு தேசிய தலைவர் இல்லையா? அது எல்லாமே பொய்.
ம்.
திட்டமிட்டு திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் ஆல் நகர்த்தப்பட்டிருக்கிற ஒருவன் seeman.
ம்.
இன்றைக்கு அது எங்க வந்து சேரணுமோ கரெக்டா வந்து அந்த பாதாளத்துல விழுந்திருக்கு.
ஓகே. ஆஹ் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்காரு, நீங்களும் சொல்றீங்க, சிறையில இருக்கும் போது அந்த நூத்தி ஐம்பது நாட்கள் அப்படிங்கும் போது அங்க இருக்கும் போதே ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் குருமூர்த்தி அவர்கள் இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அவங்க அவங்க சார்பான ஆட்கள் சந்திச்சிருக்காங்க. வெளியில வந்துருமே அவருடைய செயல்பாடுகள்ல சில மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்து இருந்து இவர் இவர் நாம் தமிழர்னு ஒரு கட்சி தான் இருக்கு, தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுக்க, இவர் இவர் தான் இருக்காரு பேச அப்படின்னு இவரை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்து எல்லாருமே வெளியில வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன் வந்து அன்றைக்கு பார்த்ததுக்கு அப்புறம் இன்றுதான் இப்போ ஜெகதீச பாண்டியன் அவர்களுடைய சமீபத்துல பேட்டியில் பார்த்தா குருமூர்த்தி அவர்களை சந்திச்சாரு. கோயம்புத்தூர்ல இருந்து வரும்போது அந்த இதுல பேசும்போது சொல்றாரு, ஹெச் ராஜா அவர்களை தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியுது, அங்க போய் சந்திக்கிறதுக்கு என்னோட நெ- அவரோட நெருக்கமா இருந்த ஆட்களை நான் தொடர்பு கொண்டேன், அது உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதற்கப்ப இப்பதான் சந்திச்சாரா? இது வரைக்கும் எங்கேயுமே ஜெகதீச பாண்டியன் அவர்களாகட்டும் இல்ல இன்னும் பலராகட்டும் உடன் இருக்கும்போது ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்களையோ இல்ல பாஜக சார்ந்தவர்களோ இது வரைக்கும் சந்திக்கல seeman அவர்கள் அப்படின்னு சொல்றாங்களா?
அதாவது ஒரு தலைமை மீது எப்ப சந்தேகம் வரும்?
தவறான பாதை இல்ல வேற்று வேறு பாதை.
இப்ப நான் அதாவது எனக்கு இருக்கிற தன்மைக்கும் அல்லது அறிவுத்தன்மைக்கும் சிறையிலிருந்து வந்த ஒரு வாரத்திலேயே இந்த பாதை தவறுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
உம் உம்
அந்த புரிதல் வர்றதுக்கு சில பேர்த்துக்கு ரெண்டு வருஷம் ஆயிருக்கலாம், சில பேர்த்துக்கு ஐந்து வருடம் ஆயிருக்கலாம், சில பேர்த்துக்கு பத்து வருடம் ஆயிருக்கலாம், அல்லது இப்ப இருக்கிற தம்பிகளுக்கு இன்னொரு முப்பது வருடம் கழித்து கூட வரலாம் வரலாம் நான் சொல்றது. அப்ப ஜெகதீச பாண்டியனுக்கு அந்த புரிதல் இப்ப வந்திருக்கு. தலைமை மேல ஒரு தவறு தெரியுதே. ராஜீவ் காந்திக்கு ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்பாக தெரிந்திருக்கும், பேராசிரியர் கல்யாண சுந்தரத்துக்கு அப்ப தெரிந்திருக்கும். அப்ப சீமானை விட்டு விலகிய அத்துணை நபர்கள் ஏதோ ஒரு புள்ளியில் தான் அவனை அவரை பற்றி புரிந்து கொள்கிறார்கள்.
உம்
ஆனா இதில் முதலில் புரிந்தவன் நான் அப்படிங்கிறது வேற. இந்த புரிதல் ஒரே என்ன மாதிரியே எல்லாத்துக்கும் அந்த புரிதல் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
சரி, நாம் தமிழர் அப்படிங்கிற இயக்கம் கட்சி எதற்காக நீங்க நீங்க வந்து எந்த விடுதலையை எந்த விடைக்காக அந்த கட்சியை ஆரம்பிச்சீங்க?
அதாவதுமா பொதுவாவே ஒரு இருபது வயது, இருபத்தைந்து வயது, முப்பது வயது இப்படி இருக்கும்போது ஆண்ட கட்சி எதிர்கட்சி, இங்க இரண்டு கட்சிகள் தான் இருக்க முடியும். திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் இருக்க முடியும்.
ம்
அமைப்புகள் நிறைய இருக்கும்,
இயக்கங்கள் நிறைய இருக்கும்.
இயக்கங்கள் நிறைய இருக்கும். அப்ப இந்த இரண்டு கட்சிகளிலும் பார்த்தா ஏதோ ஒரு குறைபாடு நமக்கு தெரியும். ஒருவேளை ஈழத்துக்கு ஆதரவா நம்ம ஜெயலலிதா நடந்துக்கலையோ, அல்லது கலைஞர் வந்து ஈழத்துக்கு ஆதரவா நடந்துக்கலையோ, ஆனா ஆதரவா நடந்திருக்காரு, அது வேற. அந்த போர்க்களம், ஈழத்திலிருந்து வந்த செய்திகள், இதெல்லாம் நம்மள ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புல வைத்திருக்கிற அந்த வயது, அந்த உணர்ச்சி கொந்த கொந்தளிப்பு எதையும் ஆராயாமல் அதனுடைய பின்புலம் தெரியாமல் உணர்ச்சிகளுக்கு மட்டுமே மதிப்பு கொடுக்கக்கூடிய அந்த வயது இல்லைங்களா? அங்க வந்து இசைப்பிரியா கதற கதற கற்பழிக்கப்பட்டார் அப்படின்னா நமக்கு உள்ளம் கொதிக்கும். அப்ப நமக்கு எவன் ஆறுதல் சொல்றானோ அவன் தான் தலைவன். ஆனா அதனுடைய பின்புலம் என்ன, எதனால் நடத்தப்பட்டது இப்படிங்கிற அரசியல் அப்ப புரிதல் இல்லை. அப்ப நம்ம உணர்ச்சி கொந்தளிப்புக்கு சமமா ஒருத்தன் பேசும் பொழுது அதுக்கு தீனி போடும் போது அவனை தலைவனா ஏத்துக்கிறதா. இது உணர்ச்சி கொந்தளிப்பால் வந்ததுதானே ஒழிய கருத்து கொந்தளிப்பால் வரல.
இல்ல, தலைவனா ஏற்றுக்கிறது அத பத்தி கேள்வி இல்ல, எதற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது? அது உம் இல்ல தமிழக அரசியல்ல களம் கண்டு தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும்ன்றதுக்காகவா, இல்ல ஈழ தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்காங்களே அவங்களுக்கு அந்த போர்க்களத்துல மாண்டு போனவங்களுக்கு, கொடுமைகளை அனுபவிச்சவங்களுக்கு, தன் இழத்த நிலத்தை இழந்தவங்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதா?
ஒரு மாற்று தான். அதாவது அதாவது தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க முதலமைச்சரானா கூட ஈழத்துக்கு என்ன பண்ணிட முடியும்?
ம் ம்
ஒண்ணும் பண்ண முடியாது. அது இந்திய பிராந்திய அரசியல் அது. அதாவது தெற்காசிய பிராந்திய அரசியல், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உடைய வெளியுறவு கொள்கைக்கான அரசியல் அது.
ம்.
இப்ப நீங்க இங்க முதலமைச்சரே ஆனாலும் ராணுவத்தை அனுப்ப முடியாது.
ம்.
அவன் என்ன நெய்தல் படை அனுப்பலாம்னு சொல்றதுக்கு நல்லா இருக்குல்ல, சொல்றதுக்கு நல்லா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
நான் இந்திய தேசிய ராணுவத்தை எதிர்பார்க்க மாட்டேன், என் தம்பிகளை அனுப்பி சிங்களவனை கொல்லு வேணுங்கும் போது நமக்கு இந்த கார்ட்டூன் காமிக்கிற மாதிரி தான், ஒரு ஒரு படம் காமிக்கிற மாதிரி தானே அது. அந்த வயது இளைஞர்களுக்கு அந்த பூஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒத்து போகும்.
ம்.
அந்த நேரத்துல திக்கு தெரியாம ஏத்துக்கிறது உண்டு.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரை நாம் தமிழர் ஆரம்பிக்கப்பட்ட போது எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை இருக்கு இல்லையா, தமிழ் தேசிய கொள்கை.
ம்.
தமிழ் தேசிய தமிழர் தான் ஆட்சியில் இருக்கணும், தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், தமிழ் நிறுவனங்களில் வந்து தமிழர்களுக்கு வேலைங்கிறது முன்னுரிமை கொடுக்கணும், இந்த மாதிரி கொள்கைகள் எனக்கு பிடிச்சிருந்தது.
ம். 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 போர்க்குற்றம் நிரூபிக்கப்படணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த கொள்கைகள்ல இல்லையா?
இல்ல போர்க்குற்றத்துக்கு நான் வெளியே வந்ததுக்கு பிறகுதான் டப்ளின் தீர்ப்பாயத்துக்கு நாம் தமிழர் இருந்து நாற்பத்தி நாலு பக்க கட இது கோரிக்கை வந்து புகார் ஒண்ணு கொடுத்தாங்க, அதாவது ஆவணங்கள் ஒண்ணு சமர்ப்பிச்சாங்க.
ம். ம். ம்.
அதுல பிற்காலத்துலதான் தெரிஞ்சது, அந்த ஆவணத்தை நான் படிக்கல, பிற்காலத்துல அந்த ஆவணத்தை நான் படிக்கும் போது தெரிஞ்சது முழுக்க முழுக்க ஈழத்திற்கும் பிரபாகரனுக்கும் எதிராக எழுதப்பட்டிருந்தது நாம் தமிழருடைய ஆவணம்.
ம்.
பிரபாகரன் குடும்பத்திலிருந்து மூத்த பிள்ளையை அல்லது ஏதாவது ஆண் பிள்ளையை பிடித்து படைக்கு இழுத்து சென்றார்னு இருக்கு. எட்டு வயது ஒன்பது வயது குழந்தைகளை விடுதலை புலிகள் இயக்கத்தில் பயன்படுத்தியது உண்மை என்று இருக்கு. ஈழ மக்களை தங்களின் கேடயமாக விடுதலை புலிகள் பயன்படுத்தினார்கள், அது உண்மை என்று நாம் தமிழருடைய ஆவணத்தில் இருக்கே. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. டப்ளின் தீர்ப்பாயம் இருக்கு, நாற்பத்தி மூணு பக்கம் கடிதம். அதுல எப்படி நீ வந்து எல்டிடிக்கு எதிராக நீ பண்ணி, அந்த எல்டிடிக்கு எதிராக இருந்துட்டு எப்படி நீ தேசிய தலைவர் பிரபாகரன் இன்னைக்கு உன்னால பேச முடியுது? அது பித்தலாட்ட அரசியல் இல்லையா? ஆக ஒட்டுமொத்தமாக இப்ப கிடைக்கிற தகவல்கள் அல்லது ஏற்கனவே கிடைத்த தகவலின் அடிப்படையில் பார்த்தால் seeman திட்டமிட்டு இங்கே இறக்கப்பட்ட சிங்கள கைகூலி.
ஓகே. ஆஹ் seeman அவர்கள் எந்த ஒரு நபர் ஆஹ் வந்து ஏதாவது கேள்வி கேட்டாலும் சரி, இல்ல seeman அவர்கள் தொடர்பாக விமர்சனத்தை வச்சாலும் சரி, அதுக்கு பதிலடியை கொடுக்காம நகரவே மாட்டார். ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல மறுநாளே இல்ல அன்றே வந்து பதிலடி வந்துரும். அப்படி இருக்கும்போது ஆஹ் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆஹ் இந்த ஆடியோ வீடியோக்கள் அதெல்லாம் உண்மையினும் பல வெளியில வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. காளியம்மாள் ஏன் இன்னும் அமைதியா இருக்காங்க, என்ன இதுல இருக்காங்க, நாம் தமிழர்ல தான் இருக்காங்களா அப்படின்னு கூட நமக்கு தெரிய வரல. அப்படி இருக்கும்போது இந்த ஜெக எல்லாருக்கும் பதில் கொடுக்கிற seeman அவர்கள், ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வெளியில வந்து எட்டு பக்க கடிதத்தை வந்து வெளியில கொடுத்திருக்காரு. இது இரண்டு மூன்று பேட்டிகள் கொடுத்திருக்காரு. அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. ஏன் இப்போ வரைக்கும் மறுக்கல, ஏன் இன்ன வரைக்கும் பதில் தரல?
அதில் உண்மை இருக்கிறதுனால மறுக்கல, பொய்யா இருந்தா மறுத்திருப்போம்.
ம்.
உண்மை இருக்கும் பட்சத்தில் மறுக்க முடியாது. ஏன்னா ஜெகதீச பாண்டியன் போன்றவர்கள் இப்போது வெளிவருகிற காலங்கள், விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து சீமானுக்கு எதிராக வந்த கடிதங்கள், சீமானுக்கு எதிராக இன்னும் பல்வேறு ஆவணங்கள், பொட்டம்மானை மயிறு என்ற பேசிய ஆடியோக்கள், இதெல்லாம் வெளியே வரும்போது வெளியே போனது உண்மை அப்படிங்கிறது தெரியுது. இதனாலதான் இவங்க வெளியே போறாங்கன்னு அவருக்கே தெரியுது. என்ன கருத்து சொல்ல முடியும்?
ம்.
இப்ப அந்த கருத்தை எல்லாம் நீத்து போக செய்ய வேண்டும். தன்னுடைய கட்சி வலுவிழந்து கொண்டிருக்கிறது, கும்பல் கும்பலா வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, அந்த கட்சியை இனிமேல் காப்பாற்ற முடியாது, திரள் நிதி இனி வராதுங்கிற பட்சத்தில் அதிலிருந்து எஸ்கேபிசம் தான் அது. அதை மூடி மறைப்பதற்காக அல்லது இது வந்து ஒரு செய்தி பெரிய செய்தியா மாறிவிடக் கூடாது என்பதற்காக periyar சொல்லாததை சொன்னதாக சொல்வது என்பது இந்த உண்மையான விஷயங்களை நீர்த்து போகச் செய்யும் ஒரு வேலை.
ம்.
புரியுதுங்களா? தன்னை பற்றிய உண்மைகள் எங்கே தன்னுடைய பிம்பம் உடைஞ்சு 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 ஜீரோ ஆயிடுமோ, இல்லாமலே போயிடுமோ, நான் தனக்கே இது வந்து ஒரு பூஜ்ஜிய லெவல்ல கொண்டு போய் விட்டுருமோங்கிற பயத்தில் இல்லாத ஒன்ன சொல்லி periyar சொன்னதா சொல்லி இன்றைக்கு எல்லாம் மதிமுகமே கூப்பிட்டு என்னை பேட்டி எடுக்கிற அளவுக்கு ஒரு பிரளயத்தை உண்டு பண்றதுக்கான திட்டம்.
ம். இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக இணைந்த விசிகாவின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபிசந்தர் அவரிடத்துல நிறைய கேள்விகளை முன் வச்சிருந்தோம். ரொம்ப நீண்ட நெடிய விளக்கங்களை தெளிவா கொடுத்திருந்தாரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.